الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين. وعن أبي سعيد الخدري رضي الله عنه قال: سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول: لا صلاة بعد الصبح حتى تطلع الشمس، ولا صلاة بعد العصر حتى تغيب الشمس. متفق عليه. ولفظ مسلم: لا صلاة بعد صلاة الفجر. وعن عقبة بن عامر رضي الله عنه: 3 ساعات كان رسول الله صلى الله عليه وسلم ينهانا أن نصلي فيهن وأن نقبر فيهن موتانا، حين تطلع الشمس بازغة حتى ترتفع، وحين يقوم قائم الظهيرة حتى تزول الشمس، وحين تتضيف الشمس للغروب. அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதை நான் செவிப்படுத்தினேன். அவர்கள் கூறினார்கள், ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பிறகு சூரியன் உதயமாகும் வரை எந்த ஒரு தொழுகையும் கிடையாது. மற்றும் இன்னும் அஸ்ருடைய தொழுகைக்கு பிறகு சூரியன் மறையும் வரை எந்த ஒரு தொழுகையும் கிடையாது. இந்த ஹதீஸ் புகாரி மற்றும் முஸ்லிம் வரக்கூடிய ஹதீஸ். முஸ்லிம் வரக்கூடிய ஹதீஸில் அதிகப்படியான வார்த்தைகள் ஃபஜருடைய தொழுகை பிறகு எந்த தொழுகையும் கிடையாது. கண்ணியத்துக்குரிய முஸ்லிம்களே, நாம் தொடர்ச்சியாக தொழுகையுடைய நேரங்களை பற்றி நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். எந்தெந்த நேரத்தில் தொழுவது என்பது நம் மீது கடமையாக இருக்கின்றது என்று. இன்று நாம் பார்க்கக்கூடிய ஹதீஸில் எந்தெந்த நேரத்தில் தொழக்கூடாது, மார்க்கம் நமக்கு தொழுவதை தடுத்திருக்கின்றது என்ற விஷயங்களை நாம் பார்ப்போம். அதில் முதல் விஷயம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பிறகு சூரியன் உதயமாகும் வரை எந்த தொழுகையும் கிடையாது. உபரியான நஃபிலான எந்த ஒரு தொழுகையும் கிடையாது. அதே போல அசருடைய தொழுகைக்கு பிறகு சூரியன் மறையும் வரையும் எந்த ஒரு உபரியான தொழுகையும் கிடையாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். ஆக மூன்றாவது முஸ்லிமில் வரக்கூடிய வார்த்தையில் ஃபஜருடைய குறிப்பாக தொழுகை, ஃபஜருடைய தொழுகைக்கு பிறகு வேறு எந்த தொழுகையும் கிடையாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். ஆக அந்த இந்த ஹதீஸில் இரண்டு விஷயங்கள் சொல்லப்பட்டது. ஒன்று, சூரியன் உதயமாகும் பொழுது எந்த ஒரு உபரியான தொழுகையை நாம தொழக்கூடாது. இரண்டாவது அங்கு தடுக்கப்பட்டது.
ஃபஜ்ருடைய தொழுகை நாம் தொழுத பிறகு வேறு எந்த ஒரு தொழுகையும் உபரியான நஃபீலாக இருக்கட்டும் அல்லது வேறு உபரியான தொழுகையா இருக்கட்டும் நாம தொழக்கூடாது. ஆம், ஒருவர் முன் சுன்னத்தை விட்டு விட்டார் என்றால் அவருக்கு அனுமதி இருக்கின்றது. ஆனால் அவர் அதை பழக்கமாக ஆக்கக்கூடாது. தொழுகை முன் சுன்னத் நாம் விட்டுவிட்டோம் என்றால், விடுபட்டது என்றால், பள்ளிக்கு வருகின்றோம், இமாம் இக்காமத் கொடுத்து விட்டார்கள், இமாம் ஆரம்பித்தார் தொழுகையை, ஃபஜ்ருடைய தொழுகையை, கடமையான தொழுகையை ஆரம்பித்து விட்டார் என்றால் வேறு எந்த தொழுகையும் நாம் தொழக்கூடாது. ஏனென்றால் ஃபஜ்ர் ஃபரதான தொழுகைக்காக இக்காமத் கொடுக்கப்பட்டது என்றால் வேறு எந்த தொழுகையும் நாம் தொழக்கூடாது. பின்னாடி நம்ம ஒரு ரக்காத்துல கொஞ்சம் நீண்டமாக தொழுவாங்க என்று நாம ரெண்டு ரக்கா தொழுது கொண்டு வருவது என்பது முரணானது. அப்போ இக்காமத் எதற்கு கொடுக்கப்படுகின்றது? இமாம் ஒருவர் நியமனம் செய்யப்பட்டு அவர் எதற்காக தொழுகை நிறைவேற்றுகின்றார்கள்? ஹதீஸில் வருகின்றது, இத உகிமத்தி ஸலா, ஒரு தொழுகைக்காக இகாமத் கொடுக்கப்பட்டார், ஃபலா ஸலாத்த இல்லா இல்லல்லதி உகீமத், எதற்காக இகாமத் கொடுக்கப்பட்டதோ அந்த தொழுகை தான் தொழ வேண்டும். அப்போ இந்த நிலைமையில் முன் சுன்னத்தை நாம் வீட்டில் தொழவில்லை என்றால் நாம் உடனே வந்து நாம் ஜமாத்துடன் கலந்து கொண்டு சலாமுக்கு பிறகு நாம அஸ்கார் தஸ்பீகளை முடித்துவிட்டு நம்ம சுன்னாவை தொழுவது என்பது அனுமதிக்கப்பட்டது. ஆனால் இதுவே ஒரு பழக்கமாக வைத்துக் கொள்ள நாம் பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, ஒரு சாரார் ஃபஜ்ருடைய இகாமத் ஆரம்பிக்கப்பட்டு இமாம் அவர்கள் தொழுகை ஆரம்பித்த பிறகும் ஒரு சாரார் என்ன செய்கின்றார்கள், பின்னாடி சுன்னத்தை தொழ வேண்டும் என்று அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கின்றார்கள், கடமையான விஷயத்தை விடுகின்றார். இரண்டாவது இன்னொரு சாரார் என்ன செய்கின்றார்கள், முன் சுன்னத்தை பின் சுன்னத்தாகவே ஆக்கிக் கொண்டார்கள், தொழுகைக்கு பிறகுதான் தொழக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். ஆக இந்த இரண்டு விஷயங்களும் சரியான விஷயங்கள் அல்ல. முன் சுன்னத் நமக்கு முன்னால் நமக்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது தொழுது கொள்ள வேண்டும், அதை நாம் பேணுதலாக செய்ய வேண்டும். எப்பொழுதாவது நமக்கு விடுபட்டதென்றால் நாம் பின் சுன்னத்தை நாம் தொழுவது என்பது அனுமதிக்கப்பட்டது ஒன்று. அப்போ ஃபஜ்ருடைய தொழுகை தொழுத பிறகு சூரியன் உதயமாகும் வரை வேறு எந்த தொழுகையும் கிடையாது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தார்கள். இரண்டாவது அசர், அதே போல் அசருடைய தொழுகை தொழுத பிறகு வேறு எந்த சூரியன் மறையும் வரை வேறு எந்த தொழுகையும் கிடையாது. இதற்கு இடைப்பட்ட அசர் தொழுகையை முடித்த பிறகு வேறு எந்த தொழுகையும் கிடையாது. அது எப்பொழுது நான் அசருடைய தொழுகையை முடித்து விட்டேன் என்றால் சூரியன் மறையும் வரை வேறு எந்த தொழுகையும் உபரியான தொழுகை நான் தொழக்கூடாது.
ஆம், சில காரணத்திற்காக நான் ஒரு காரணத்திற்காக வரும் பொழுது அந்த காரணத்திற்கு அந்த தொழுகை வரும் பொழுது அந்த தொழுகையை நாம் தொழலாம். இன்ஷா அல்லாஹ் நாம எந்தெந்த தொழுகை விடுபட்ட விஷயங்கள் என்று நாம் பார்க்கலாம். இரண்டாவது ஹதீஸில், முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸில் உக்பா பின் ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 3 நேரத்தில் தொழுவதையும் நம்முடைய மௌத்தாக்களை தஃபன் மற்றும் அடக்கம் செய்வதையும் தடுத்தார்கள். 3 நேரத்தில் 3 வேளையில் தொழுவதையும் தடுத்தார்கள், தஃபன் செய்வதும் அடக்கம் செய்வதையும் நம்முடைய இறந்தோர்களை அடக்கம் செய்வதையும் தடுத்தார்கள். ஒன்று, ஹீன தத்லு ஷம்சு பாசிகத்தன் ஹத்தா தர்தஃபி, சூரியன் ஒளிர்ந்து கொண்டு உதயமாகும் வரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தார்கள். ஏன்னா காலையில மிகவும் பிரகாசித்த வண்ணமாக உதயமாகும், அது முழுமையாக உதயமாகும் வரை அந்த நேரத்தில் நாம் தொழவும் கூடாது, நம்முடைய மௌத்தாக்களை இறந்தவர்களை அடக்கவும் செய்யக்கூடாது. நாம் இரவு முழுக்க நாம் கஃன் மற்றும் தொழுகை நிறைவேற்றிவிட்டோம். அந்த நேரத்தில் இன்னும் 10 நிமிடம், வெறும் 10 நிமிடம் இருக்கின்றது. அந்த சூரியனுடைய மறை, அந்த உதயமாகக்கூடிய விஷயம் உதயமாகிக் கொண்டிருக்கின்றால் 10 நிமிடம் நாம் காத்து கொண்டு இருக்க வேண்டும், தஃபன் செய்யக்கூடாது. இரண்டாவது, வஹீன யகூமு காயிமு ظஹீரா ஹத்தா தஸூல ஷம்ஸ், சூரியன் உச்சியில் நின்று சாயும் வரை. ஏன்னா சூரியன் உச்சியில் இருக்கும் பொழுதும் கூட நாம தொழவும் கூடாது, நம்முடைய இறந்தோர்களை அடக்கவும் செய்யக்கூடாது. எதுவரை சாயுதும், எப்பொழுது சாய, எப்படி நமக்கு தெரியும் சூரியன் சாய்ந்தது என்று? நிழல் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். எப்பொழுது நிழல் வர ஆரம்பிச்சு விடுமோ அது சாய்ந்து விட்டது, அங்கிருந்து லுஹருடைய தொழுகை நேரம் ஆரம்பித்து விட்டது. மூன்றாவது, வஹீன ததவையஃபு ஷம்சு லில் குரூப், சூரியன் மறையக்கூடிய நேரம் ஆரம்பித்து விட்டது என்றால் முழுமையாக மறையும் வரை நாம அங்கு தொழவும் கூடாது, அங்கு மௌத்தாக்களை நாம தத்ஃபீனும் மற்றும் நடக்கவும் செய்யக்கூடாது. இந்த 3 வேலைகளையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தார்கள். எதற்காக அன்புக்குரியவர்களை தடுத்தார்கள் என்றால், இந்த 3 வேளையிலும் மாற்று மதத்தை சார்ந்தவர்கள் சூரியனை வணங்குகின்றார்கள். அவர்களுடைய அந்த அவருடைய போல் நாம் நம்முடைய இந்த சமுதாயம் அந்த நேரத்தில் இந்த விஷயம் செய்யக்கூடாது என்று நமக்கு தடுத்திருக்கின்றோம். ஆம், சில காரணத்தினால சில தொழுகையை அந்த காரணம் வந்துவிட்டதென்றால் எந்த நிலையிலும் நாம தொழுது கொள்ளலாம். அது ஷேக் உசைமீன் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் என்னென்ன காரணங்கள் இருக்கும், அந்த காரணம் வந்துவிட்டது என்றால் இந்த தடுக்கப்பட்ட நேரத்தில் தொழுவது என்பது அனுமதிக்கப்பட்டது. முதல் விஷயம், ஒருவர் ஃபரதான தொழுகையை மறந்துவிட்டார்.
மறந்து விட்டார், மறதியில தூங்கிவிட்டார், எழுந்து பார்க்கின்றார், சூரியன் உதயமாகிக் கொண்டிருக்கின்றது, அல்லது சூரியன் மறைந்து கொண்டிருக்கின்றது, அல்லது ஃபஜரே மறந்து போய் அவன் சூரியன் உச்சியில் இருக்கும் பொழுது ஞாபகம் வருது, ஆஹா ஃபஜரே தொழுவுல. இப்படி இருக்கக்கூடியவர்கள் எந்த நேரத்திலும் அவர்கள் எப்பொழுது அவருக்கு நினைப்பு வருமோ அந்த நேரத்தில் தொழுது கொள்ள வேண்டும். முதல் விஷயம் புரியுதா? முதல் விஷயம், ஒருவர் மறந்து விட்டார் தொழுவது என்பது. அப்படிப்பட்ட அந்த ஃபரதான நேரம், ஃபரதான தொழுகை மறந்தவர் எப்பொழுது அவருக்கு ஞாபகம் வருகின்றது, அது எந்த நேரத்தில் ஞாபகம் வந்தாலும் உடனடியாக அந்த ஃபரதை நிறைவேற்ற வேண்டும். முதல் விஷயம். இரண்டாவது, தஹியத்துல் மஸ்ஜித் என்று சொல்லக்கூடிய காணிக்கை தொழுகை. நாம் மஸ்ஜிதிற்கு என்று வரும் பொழுது காணிக்கை தொழுவது என்பது அது வலியுறுத்தப்பட்ட ஒரு சுன்னாவாக இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலியுறுத்தினார்கள், இதா தஹல அஹதுக்கும் ஃபில் மஸ்ஜித் ஃபலா யஜ்லிஸன்ன ஹத்தா யுஸல்லி ரக்அத்தைன். நீங்கள் ஒருபோதும் உட்காராதீர்கள், 2 ரக்காத் காணிக்கை தொழுது விட்டு தான் நீங்கள் உட்காருங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இப்போ நம்ம பள்ளிக்கு வருகின்றோம், அது நம்ம தொழுகைக்காக வந்தாலும் சரி, வேற நாம் ஏதாவது ஒரு சொற்பொழிவுக்காக வந்தாலும் சரி, மஸ்ஜிதிற்கு என்று நாம் வருகின்றோம் என்றால், நாம் உட்கார நாம வருகின்றோம் என்றால் 2 ரக்காத் தொழுது கொள்ள. இப்போ நாம் எந்த நேரத்தில் உள்ளே வந்தாலும் நாம் அங்கே தொழுவணும். எடுத்துக்காட்டாக திருமணத்துக்காக நம்ம மஸ்ஜிதிற்கு போகக்கூடிய அந்த வாய்ப்பு வரும். குறிப்பா அந்த நேரத்தில் 2 ரக்கா காணிக்கை தொழுவது என காரணம் வந்துவிட்டது. எப்பொழுது ஒரு காரணம் வந்துவிடுமோ அங்கு தடுக்கப்பட்ட நேரம் அதற்கு கிடையாது. மூன்றாவது விஷயம், ஒருவர் தவாஃபை முடித்துவிட்டு 2 ரக்கா தவாஃபுடைய அந்த ரக்காத்தை தொழ வேண்டும், நஃபிலான தொழுகையை தொழ வேண்டும் என காபாவில் இருக்கும் பொழுது தவாஃபை முடித்துவிட்டார், 7 முறை தவாஃபை முடித்துவிட்டு அவருக்கு வாய்ப்பு எப்போ கிடைக்குது? உச்சியில் இருக்கும் பொழுது அந்த நஃபிலை தொழக்கூடிய நேரம் இருந்தால் அந்த இடத்தில் தொழுது கொள்ளும். ஏன்னா தவாஃபுடைய தொழுகை அங்கு காரணமாக வந்துவிட்டது, அதனால அங்கு எந்த நேரத்திலும் நாம தொழுது கொள்ளலாம். அதே போல சுன்னத்துல் வுது, ஒருவர் சுன்னத் ஒது செய்துவிட்டு சுன்னத்தை பேணுதலாக சுன்னத்துல் ஒது என்று சொல்லக்கூடிய ஒது செய்தவுடனே ஒரு சுன்னத்தை தொழுவது என்பது அங்கீகரிக்கப்பட்ட ஒரு சுன்னவாக இருக்கின்றது. இதை ஒருவர் பேணுதலாக இதை தொழுகின்றார் என்றால் அவர் எந்த நேரத்திலும் தொழுவார். ஏன்னா காரணம் வந்துவிட்டது, நான் ஒது செய்தேன், ஆக நான் தொழுவ வேண்டும் 2 ரக்காத் என்று. இந்த அதே போல ஐந்தாவதாக ஷேக் உசைமீன் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறினார்கள், சுன்னத்துல் ஃபஜ்ர், ஃபஜ்ர் தொழுகையுடைய சுன்னத்து யாருக்கு விடுபட்டதோ அவர் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பிறகு தொழுதுக்கு. ஏன்னா ஹதீஸ்ல என்ன இருக்கு, ஃபஜ்ருடைய தொழுகை பிறகு எந்த தொழுகையும் இல்லை. ஆனா இங்கு இந்த தொழுகை விட்டதுனால அனுமதிக்கப்பட்டதாக இருக்கின்றது. ஆக பொதுவாக ஒரு காயிதா அல்லது ஒரு ஃபார்முலாவை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், எந்த தொழுகைக்கு காரணம் என்று வருமோ, அந்த தொழுகை உபரியான தொழுகை காரணம் என்று வருமோ அங்கு அனுமதிக்கப்பட்டது. அதே போல கிரகண தொழுகை நாம தொழுகின்றோம். கிரகண தொழுகை காரணம் வந்துவிட்டது. அப்போ அங்கு எந்த நிலையில் இருக்கட்டும் அங்கு தொழுவது என்பது அனுமதிக்கப்பட்டது. இந்த விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா இந்த தடுக்கப்பட்ட விஷயத்தை தடுக்கப்பட்ட இந்த நேரத்தில் நாம தொழுவதை கொண்டும் மற்றும் நம்முடைய மௌத்தாக்களை அடக்கம் செய்வதை கொண்டு நாம தடுத்துக் கொள்ள வேண்டும். சொல்லக்கூடிய விஷயத்தை நாம் உணர்ந்து புரிந்து சுன்னாவின் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடிய தௌஃபீக்கையும் பாக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கு கொடுத்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.